Hi friends, Karthi Revathi சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா பொதுஜனங்கள்கிட்ட வந்து நீங்கள் நகையெல்லாம் முதலீடு பண்ணுங்கள், இதனால உங்களுக்கு மாதம் மாதம் அதிக அளவில் வட்டி வரும் அப்படின்னு சொன்னதுனால பொதுஜனங்கள் எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறத கேட்டு அவங்களும் நகை எல்லாத்தையும் முதலீடு பண்ணியிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்திக்கு ஏதோ தப்பாக படுது, இது கண்டிப்பாக வந்து இது ஏதோ சதி திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்போ மயில் வாகனமும் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேரும் விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்களா, அந்த விசிட்டிங் கார்டை எடுத்துட்டு கார்த்தி பார்த்தோம்னா அந்த இடத்துக்கே போகிறாங்க. அங்கே போய் விசாரிக்கும் போது அது எல்லாமே வந்து ஒரு போலித்தனமான ஒரு கம்பெனி அப்படிங்கிறத வந்து கார்த்தி கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி மயில் வாகனத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இப்போ என்ன சகல பண்ணுறதுக்கு பொதுஜனங்க எல்லாருமே வந்து நகையை கொடுத்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அதுதான் எனக்கும் தெரியல, கண்டிப்பாக வந்து இதுக்கு பின்னாடி அந்த காளிமாலும் அந்த சந்திரகலாவும் தான் இருக்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரிகிற உண்மை இப்போ அத்தைக்கு தெரியலையே. அத்தை ஃபோன் பண்ணி பார்க்கும்போது அவங்க வந்து கரெக்டாக தானே பேசுனாங்க, அதனால தான் அத்தையும் வந்து அவங்க பேச்சை கேட்டுட்டு கேட்டுட்டு பொதுஜனங்கிட்ட இப்படி சொல்லிட்டாங்க. அவங்களும் பார்த்தோம்னா அத்தை சொல் பேச்சை கேட்டு அவங்களும் வந்து அதிக லாபம் கிடைக்கும் வட்டி கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு நகை எல்லாத்தையும் முதலீடு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு இங்கே வந்து பார்க்கும்போது அந்த மாதிரிக்கு ஒரு சிட்பண்ட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது எப்படியும் அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க எல்லாரும் எஸ்கேப் பண்ணதுக்காக தான் இருப்பாங்க. அதனால வந்து எப்படியாவது பொதுஜனங்களுக்குள்ள நகை எல்லாத்தையும் நம்ம அவங்கக்கிட்ட இருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தியும் மயில் வாகனமும் வந்து அந்த ஆபீஸ்க்கு வராங்க. அவங்க எதிர்பார்த்தபடியே பார்த்தோம்னா அங்கே ஆபீஸ் வந்து பூட்டி கிடக்குது. அப்போ கார்த்தி உடனே மயில் வாகனத்துல சொல்கிறாங்க அவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது ஐயோ இப்போ என்ன சகல பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ எப்படியும் வந்து பொதுஜனங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அடுத்தது அத்தையை தானே அரெஸ்ட் பண்ணுவாங்க, இப்போ வந்து அவங்க கொடுத்த நகை எல்லாமே போச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியும் காளிமாலை மிஞ்சி போயிருக்காது அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்தாங்களா, அவங்க ரெண்டு பேரையும் நம்ம எப்படியும் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம நகையை மீட்டு எடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்கள எப்படியும் வந்து அவ தலைமறைவா ஆக்கியிருப்பா, அதனால எங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படிங்கும் போது அப்போ வந்து கார்த்திக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருது. இல்லைன்னா ஃபோன் நம்பர் வச்சாவது நம்ம எப்படியா கண்டுபிடிச்சிடலாம், இப்போ என்ன செய்யறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே இக்கட்டான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க கார்த்தியும் மயில்வாகனமும். எப்படியாவது அத்தையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா வந்து காளிமால் வந்து தன்னுடைய ஆட்களை வச்சு பொது ஜனங்கள்கிட்ட வந்து அவங்க சிக்க வைக்கிறதுக்காக சாமுண்டீஸ்வரர் சிக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு வந்து கொளுத்தி போட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா நீங்கெல்லாம் நகையை கொடுத்தீங்களா, அந்த சிப்பன்ட்டு இப்போ மூடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பொதுஜனங்க எல்லாருமே அங்கே வாராங்க. அவங்க சொன்ன மாதிரிக்கு வந்து அவங்க கேட் எல்லாத்தையும் வந்து அவங்க பூட்டு போட்டு மூடி இருக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாருக்கும் சந்தேகம் வந்து நேராக சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அப்ப காளிமாலோட ஆளை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க சொல்லி தானே நாங்க எல்லாருமே வந்து நகையை கழட்டி கொடுத்தோம், இப்போ எங்க நகையெல்லாம் அவ்வளவுதான் போச்சுதா, இது எல்லாமே உங்களுடைய சதிவலை தான், நீங்க தான் எங்க கிட்ட இருந்து நகையை வந்து அபகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க, உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறவும் இப்போ சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இதை பார்த்துட்டு இருக்க சந்திரகலா எப்படியோ அக்கா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், ஏன்னா காளிமாள் தான் இதெல்லாம் பண்ணின விஷயத்த வந்து சந்திரகலாவுக்கு தெரியாது. அதனால வந்து சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க இதெல்லாம் தன்னால ஏதோ நடந்துட்டு இருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் அவங்களும் சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்றதுக்காக வரவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க இவங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரியும், நான் உண்மையிலேயே வந்து அவங்க நல்லவங்கன்னு சொல்லி தான் நினைச்சேன். அது மட்டும் இல்லாம நான் தீர விசாரிச்சேன், அப்ப இந்த மாதிரிக்கு இருக்கிறது உண்மைதான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் பொதுஜனங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு முதலீடு பண்ண சொன்னேன். அவங்க ஆனா அவங்க வந்து நகையெல்லாம் இப்ப எடுத்துட்டு ஓடுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் வந்து நினைக்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ வந்து அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் நீங்க இவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கதானே செய்வீங்க, இந்த மாதிரிக்கு எத்தனையோ சிட் பண்ணிட்டு இப்படி கூடுதல் வட்டி தரேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஏமாத்திட்டு போயிருக்கிறாங்க, அதெல்லாம் நீங்க பார்த்தது கிடையாதா, நீங்களே இப்படி ஏமாந்து நிக்கிறீங்களே, உங்க பேச்சை கேட்டுட்டு தானே பொருஜா நாங்க எல்லாருமே வந்து நகை முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, அப்ப இதுக்கு நீங்க தானே பொறுப்பு அப்படின்னு சொல்லும் போது அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் தீர விசாரிச்சு பிறகுதான் வந்து இந்த மாதிரிக்கு அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்ப ராஜராஜனும் சொல்றாங்க, ஆமாங்க அவங்க வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இப்ப அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் ஒரு கம்ப்ளைண்ட் ரெண்டு கம்ப்ளைண்ட் இல்லை, ஊர்க்காரங்க மொத்த பேரும் வந்து உங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனால நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண தான் செய்யணும் அப்படின்னு சொல்லவும் இதனால ராஜராஜனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, சகல நீங்க தான் இப்போ ஏதாவது பண்ணணும் அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து அந்த அதிகாரிகிட்ட வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க இப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவங்க யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படிங்க நீங்க கண்டுபிடிக்க முடியும், எங்களாலேயும் இனிமேல் தான் இந்த கேஸை நாங்கள் எடுத்திருக்கிறோம், இனிமேல் தான் நாங்களே வந்து கண்டுபிடிப்போம், இப்பேற்பட்டவங்களாம் வந்து இந்த ஊர்ல தான் இருப்பாங்களா என்ன, அவங்களாம் உடனடியே தலைமறைவாயிருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எப்படியாவது வந்து அவங்கள கண்டுபிடிச்சிட்டாக்கி போறோம், இவங்க நகையெல்லாம் மீட்டு கொண்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பாருங்க ஊர்க்காரங்க அவ்வளோ பேர் வந்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு தான் நான் இவங்கள அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, எப்படியாவது நான் வந்து அவங்களுக்குள்ள நகை எல்லாத்தையும் கண்டிப்பாக நான் மீட்டு கொண்டுட்டு வந்துடும் அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து ஊர்க்காரங்க அவ்வளோ கிட்டே சொல்கிறாங்க, உங்களுக்கு இவங்களை பற்றி நல்லாவே தெரியும், ஏன்னா யாருக்காக எந்த நகைக்காகவும் பணத்துக்காகவும் இவங்க ஆசைப்பட்டது கிடையாது, இந்த ஊருக்காக அவங்க எவ்வளவோ செஞ்சுருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் நகையை அபகரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது உடனே ஊர்க்காரங்க சில பேர் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், சாமுண்டீஸ்வரி அம்மா அப்படி கூட ஆள் கிடையாது, ஆனால் அவங்க சொன்னதுக்காக தானே நாங்கள் நகையெல்லாம் நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை நாங்கள் சே கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சோம் அப்படின்னு சொல்லும் போது உங்கள் சூழ்நிலை எங்களுக்கு நல்லாவே புரியுது, ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்குள்ளேயே நான் எப்படியாவது அவங்கள கண்டுபிடிச்சி உங்கள் நகையை நான் மீட்டு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து காளிமாலோட ஆளெல்லாம் ஸோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது அப்படிங்கும்போது அப்போ சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அவங்க வந்து எப்படிப்பட்டவ நல்லவங்கன்னு இந்த ஊருக்காக எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறாங்க, அதனால அவங்களும் வந்து நம்மள மாதிரி தான் ஏமாந்துருக்கிறாங்க. இவங்களுக்காக நம்ம ஒரு நாள் நம்ம டைம் கொடுக்கலாம். அதுதான் ஒரு நாளுக்குள்ள அவர் எப்படியாவது வந்து அவங்கள கண்டுபிடிச்சி நம்ம நகையெல்லாம் மீட்டு கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்காருல, அதுக்காக நம்ம வந்து நம்ம சரின்னு சொல்லலாம் அப்படிங்கவும் உடனே வந்து ஊர்க்காரங்களும் வந்து கார்த்திகிட்ட சரிங்க உங்களுக்காக நாங்கள் ஒரு நாள் டைம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டிஸ்வரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதா அவங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சாமுண்டிஸ்வரி பார்த்தோம்னா உடனே வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, இப்படி நம்ம ஏமாந்துட்டோம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ சந்திரகலா வந்து பாத்தியாக்கா ஒருவேளை இவனே தான் திட்டம் போட்டு ஏதாவது பண்ணிருப்பான்னு அப்படிங்கும் போது இங்க பாரு சந்திரா, இப்ப எனக்கு எதுவுமே யோசிக்க தோணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து இங்க கார்த்தி வந்து சொன்னதுனால போலீஸ்காரங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. ஊர் ஜனங்களும் கிளம்பி போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இதெல்லாம் உன்னுடைய வேலை தானா, நீ ரொம்ப நல்லவன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீ அப்படிங்கவும் உடனே ராஜராஜன் வந்து சந்திரகலா போட்டு திட்டுறாங்க. மாப்பிள்ளைக்கா மாப்பிள்ளையால தான் வந்து சாமுண்டிஸ்வரி இப்போ உள்ள போகாம அவ இருக்கிறா, அது மட்டும் இல்லாம எப்படியாவது அவங்கள கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வரேன்னு மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு, இப்போ கூட நீ மாப்பிள்ளை மேல பழிப்பட்டு தான் பேசிட்டு இருப்பியா, நீ பேசாம ஒழுங்கு மரியாதை இருந்துக்கு அப்படின்னு சொல்லவும் கார்த்தி பார்த்தோம்னா அடுத்தது அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப மயில் வாகனமும் கூட போகவும் இங்க பார்த்தோம்னா சந்திரகலா வந்து காளிமால்ட்ட அந்த திட்டத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே காளிமால் சொல்றாங்க, சந்திரகலா இது எல்லாமே என்னுடைய வேலை தான் அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு தெரியாம இவ்வளவு வேலை பண்ணிருக்கிறீங்களா அப்படிங்கும் போது ஆமா சந்திரா எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லலான்ட்டு இருந்தேன் அப்படிங்கவும் உடனே சந்திரகலாவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து அவங்க கார்த்தி வந்து எப்படியாவது இவங்களை கையங்குளமா பிடிக்கணும், அந்த ரெண்டு பேரை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.